திருச்சியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணிதான் கூட்டணி என்கின்ற வடிவத்தோடு இருந்து வருகிறது எனவும், வேறு எந்த கூட்டணியும் கூட்டணி என்கின்ற வடிவத்தோடு இல்லை எனவும், அதிமுக பாஜக இணைந்து தேர்தலை சந்திப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கூட்டணி தொடருமா என்பது நமக்கு தெரியவில்லை. அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகித்த பாமக, தேமுதிக உள்ளிட்டவர்கள் கூட்டணி குறித்து எந்த நிலைப்பாடும் எடுக்கவில்லை. தற்போது எதிர்க்கட்சிகள் ஐக்கியமாக போதிய முகாந்தரங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மிகவும் வலுவாக உள்ளது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.